அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க டவுட் வந்து என்னென்னா, TNPSC group 2 வந்து நான் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன், நான் எப்படி மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணுன்னே தெரியல, என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணுன்னே தெரியலை, ஏதாச்சும் ஐடியா கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து group 2 வந்து ஃபஸ்ட் டைம் எழுத போகிறோம், group 2 வந்து எழுதலாம் அப்படின்னு நினச்சி மெயின்ஸை பற்றி கவலைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. மற்றபடி இதுக்கு முன்னாடியே group 2 நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணல, எப்படி படிக்கணுன்னே தெரியல அப்படின்றவங்க மட்டும் இந்த வீடியோ பார்த்தா போதுமானது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு 70 நாள் தான் வந்து எக்ஸாமுக்கு இருக்குது. இந்த டைமில் வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக மெயின்ஸை பற்றி கவலைப்படுறது ரொம்பவே தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ prelims ஒரு 70-80 டேஸில் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் மெயின்ஸ்க்கான டேட்டே அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு ரிசல்ட் வர்றதுக்கே அட்லீஸ்ட் 4 மாதம் அல்லது குறைஞ்சபட்சம் 3 மாதமாவது ஆகும். அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெயின்ஸுக்கான டேட்டு கொடுக்கறதுக்கு அவங்க மினிமம் 2 மந்த்ஸ் அது டைம் கொடுப்பாங்க. அப்போ மேக்ஸிமமாக வந்து நம்மளுக்கு ஒரு 8லேருந்து 9 மாதம் டைம் இருக்கும். மினிமமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 6 மாதமாவது டைம் இருக்கும். 6 மாதத்தில் படித்து நம்மளால் கண்டிப்பாக மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக முடியும். நான் இப்போ சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நீங்கள் படிக்கும் பொழுதே உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ஒரு நாளைக்கு 1 hour பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே என்ன பண்ண முடியும் அப்படின்னா அந்த ஒரு 6 மாதத்துலேயோ அல்லது 7 மாதத்துலேயோ வந்து கண்டிப்பாக மெயின்ஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கான எல்லா வாய்ப்புமே இருக்குது. நான் group 2 படிக்கும்பொழுது போன group 2 வந்துச்சு இல்லையா, அந்த group 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து மே மாதம் வந்து prelims வந்து விட்டுருந்தாங்க. மே மாதம் முடிச்சதுக்கப்புறமே, மே முடிச்சு எக்ஸாம் முடிக்கும் பொழுதே வந்து கீ செக் பண்ணும்பொழுது ஒரு 1 வீக் கழித்து கீ செக் பண்ணும்பொழுதே எனக்கு 150 அபவுக்கு வந்து வந்துருந்துச்சு. ஓகேவா? அதாவது இப்போ அஃபிஷியல் கீ கிடையாது, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோடனே செக் பண்ணுவோம் இல்லையா, அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 152 வந்துச்சு. அதனால எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, group 2க்கு வந்து 130க்கு மேலே இருந்தாலே போதும், அதனால் கண்டிப்பாக மெயின்ஸ் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ரிசல்ட்டுக்கு அடுத்த நாளே நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா சயின்ஸ்லாம் அதுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு படித்ததில்லை, ப்ரிலிம்ஸ்க்குலாம் சயின்ஸ்லாம் அதெல்லாம் படிக்கல. அதனால் எனக்கு தெரியாத ஒரு டாபிக் எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சும்மா நம்ம நோட்டிஃபிகேஷன் வர, அதாவது மெயின்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனோ அல்லது ரிசல்ட்டோ வர்றதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்ஸ் முடிச்சிருவோம் அப்படின்னு சயின்ஸில் 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்க லெசன்லாம் ரீட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரைட்டிங் ப்ராக்டிஸ் முன்ன மாதிரி நான் முன்னாடியே நோட்ஸ் எடுப்பேன், அதே மாதிரி இதுலேயும் வந்து சும்மா ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மாதம் கழித்து தான் ரிசல்ட் வந்து விட்டாங்க. ரிசல்ட்டு விடுறதுக்கு முன்னாடி, அதாவது ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே மெயின்ஸ்க்கான கிளாஸ் நாங்கள் ஜாயின் பண்ணியிருந்தோம். கிளாஸ் ஜாயின் பண்ணி ஒரு 4-5 டெஸ்ட்டாவது எழுதிப்போம். வீக்லி ஒரு டெஸ்ட் அப்படின்றதுனால ஒரு 4-5 டெஸ்ட்டாவது எழுதிருப்போம். ஓகேவா? சயின்ஸ்லேருந்து அதுக்கப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் எடுக்கல அப்போது.
பாலிட்டி இந்த மாதிரி எக்ஸாம்லலாம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் வந்து டெஸ்ட் வச்சுட்டு இருந்தாங்க. 4லேருந்து 5 டெஸ்ட் வரைக்கும் நாங்கள் அப்போவே எழுத ஆரம்பிச்சிட்டோம். எழுதும்போது பார்த்தீங்க அப்படின்னா என் கிளாஸில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஃபஸ்ட் டைம் கிளாஸ்க்கு வராங்க. அதாவது first time group 2 mains எழுதுறாங்க. அதனால் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 15 மார்க் இருக்குது அப்படின்னா அதில் 2 1 அப்படி தான் எழுத ஆரம்பித்தாங்க. ஓகேவா? எல்லாருமே வந்து எடுத்த உடனே வந்து மாஸ்டரெல்லாம் எதுலேயும் ஆக போகிறது கிடையாது. எல்லாருமே ஸ்லோவாக ஆரம்பிச்சுட்டே வந்தாங்க. ஆனால் ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் வந்து ஒரு 4 மந்த்ஸ் கழித்து தான் வந்தாங்க. செப்டம்பர் மாதத்துக்கு மேலே தான் வந்து ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் ஜாயின் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு 130க்கு 140க்கு மேலே இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து வந்துருந்துச்சு. அதுவும் கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும்பொழுது சில பேருக்கு 135 தான் ப்ரிலிம்ஸில், அவங்களுக்கு கூட வந்துருந்துச்சு. கம்யூனிட்டி வைஸில் அப்புறம் விமன் கேட்டகரியில் அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ரிசர்வேஷன் டைப்லேயும் மார்க் குறைய குறைய வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து மெயின் ஸ்கூலில் வந்திருந்தாங்க. அப்போது அந்த டைமில் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு 4-5 டெஸ்ட்டு எழுதுனதுனால ஓரளவுக்கு எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, ஒரு பயம் இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் புதுசாக இப்போ ப்ரிலிம்ஸ்க்கான ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா வந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பதட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஓகேவா? நான் உங்களுக்கு இப்போ என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இன்னொன்று சொல்லிக்கணும். அதே மாதிரி என்ன எல்லாருமே வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்றதுனால யாருமே வந்து கம்மியாக எடுக்கல. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் அந்த கிளாஸில் இருந்த பாதி பேர் வந்து பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் நல்ல ஸ்கோர், அந்த இது நல்ல ஸ்கோரே வந்து எடுத்தாங்க. பேப்பர் பார்க்க அவ்வளோ நீட்டாக இருக்கும். நான் ஒரு 4-5 பேரோட பேப்பரை தான் என்னால் பார்க்க முடியும். நான் கிளாஸ்க்கு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவேன். அதனால் பேப்பர் கொடுப்பாங்க இல்லையா, டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்பொழுது பார்ப்பேன் இல்லையா, அவங்களுக்கு நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. எல்லாருமே தமிழில் தான் பண்ணோம். அவங்களோட பேப்பர்லாம் கண்ணில் ஒத்திக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஓகேவா? அதனால என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நானும் வந்து group 2க்கு எக்ஸாமுக்கு முன்னாடி நாள்லேருந்து மாடல் டெஸ்ட் வரைக்குமே கூட நான் லாஸ்ட்டு ஒரு 4 டெஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி பேப்பர் கம்ப்ளீட் பண்ணல. லாஸ்ட்டு ஒரு 4 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி பேப்பரை கம்ப்ளீட் பண்ணி தான் வந்து கொடுத்தேன். ஆனால் லாஸ்ட்டு வந்து எனக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போகிற அன்னைக்கு வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுவும் இல்லாமல் என்னோடய நேரம் அதில் ஒரு 3 கொஷின் வந்து அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது வந்து அதில் நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு 15 மார்க்கு, நான் ஃபஸ்ட்டு 12 மார்க் தான் எழுதுவேன். எல்லாரும் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு வந்து 15 மார்க் எழுதுங்க, அடுத்து 12 மார்க் எழுதுங்க, அடுத்து 6 மார்க் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து இதெல்லாம் நம்ம மெயின்ஸ் படிக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நான் சும்மா சொல்கிறேன், இதை பற்றிலாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் 12 மார்க் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அடுத்து 15 மார்க் முடிச்சிட்டேன். 6 மார்க் போகும்போது எனக்கு வந்து ஒரு 3 கொஷின் பெண்டிங் இருந்துச்சு. அந்த ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் ரூம்லேயே வந்து ஃபஸ்ட்டு நம்பர் என்னோடது தான். அதனால் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிட்டேன். ஆனால் நான் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு 5 மினிட்ஸ் வந்து டைம் கொடுத்தாங்க. அதாவது அந்த கொஞ்சம் ஒரு கிரேஸ் மாதிரி கூட ஒரு 5 மினிட்ஸ் வந்து ரொம்பலாம் அடிச்சு பிடிச்சிலாம் பிடுங்கல. ஓகேவா? அந்த நான் மட்டும் அதை கிராஸ் பண்ணாமல், அதாவது ஸ்ட்ரைக் அவுட் பண்ணாமல் இருந்தேன் அப்படின்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 கொஷினுக்காவது சும்மா ஜஸ்ட் ஏதாச்சும் கிறுக்கி விட்டாவது வந்திருக்கலாம். அதில் வந்து ஒரு மார்க்காச்சும் வந்திருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். அது வந்து என்னோட மிஸ்டேக் தான், என்னோட டைம் அது சரியில்லை.
அதனால் பேப்பர் கம்ப்ளீஷன் அப்படின்றது எல்லாருக்குமே முடியிற விஷயம் தான். நான் வந்து 2017 வந்து என்னோடய காலேஜை முடித்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 22 வரைக்குமே கூட எதுவுமே எழுதுனதே இல்லை. அதிகமாக கிளாஸ் நோட்ஸ் எழுதுவேன். அது என்ன நம்ம என்ன எழுத போகிறோம், அந்த அளவுக்குலாம் வந்து ஸ்பீடாலாம் எழுத மாட்டோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஃபஸ்ட் டைம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி தான் பேப்பர் கம்ப்ளீஷன் வரைக்கும் போயிருந்தேன். ஓகே, அதனால் எல்லாராலையுமே கண்டிப்பாக அதுக்கான டைம் வந்து நம்ம கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 2 hours 3 hours எழுதி பார்க்கணும். அதாவது நம்ம ஒரு நாளைக்கு வந்து எக்ஸாம் கிட்ட போகும்போது சும்மா வந்து டெய்லி நம்ம எழுதுகிறோம் அப்படின்றது மட்டும் இல்லை, கரெக்டாக டைம் வச்சு டெஸ்ட் எழுதுனா மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். அது மெயின்ஸ்க்கு போகும்போது நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ப்ரிலிம்ஸை நீங்கள் கடந்தால் மட்டும்தான் மெயின்ஸுக்கு போக முடியும். இங்கேயே உட்காந்து மெயின்ஸுக்கு கனவு கண்டுட்டு ப்ரிலிம்ஸே பாஸ் பண்ணல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு டைம் நிறையா இருக்கும்போது நம்ம மெயின்ஸ் பற்றி யோசிக்கலாம். இப்போதைக்கு நீங்கள் மெயின்ஸ் பற்றிலாம் ரொம்ப கவலைப்படுறது, மெயின்ஸில் நான் என்ன பண்ணுவேன், மெயின்ஸில் நான் ஃபஸ்ட் டைமு, மெயின்ஸில் நான் எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மெயின்ஸை பற்றி ரொம்ப கவலைப்படாதீங்க. ப்ரிலிம்ஸை பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மெயின்ஸுக்கு போக முடியும் அப்படின்றத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதை மட்டும் யோசிங்க. ஓகேவா? நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் நடுவில் வர டாப்பிக்கை வந்து இப்போ கொஞ்சம் அழுத்தி படிச்சுக்கோங்க அப்படின்னு தான் சொன்னேனே. கொஞ்சம் மெயின்ஸுக்கு இப்போயே படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ப்ரிலிம்ஸில் வந்து நீங்கள் பார்டரில் இல்லாமல் நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தைரியம் தானாகவே வந்துடும். வாய்ப்பை வந்து விடக்கூடாது அப்படின்ற எண்ணம் தானாகவே வந்துடும். நீங்கள் வந்து இந்த 200 கொஷினுக்கு வந்து ஒரு 170 கிட்ட நீங்கள் குரூப் அதாவது ப்ரிலிம்ஸில் எடுத்தீங்க அப்படின்னா மெயின்ஸ்க்கு படிக்காமல் உங்களால் இருக்க முடியுமா சொல்லுங்கள்? கண்டிப்பாக வந்து ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நல்ல மார்க் எடுத்திருக்கோம், நம்ம மெயின்ஸ் விட்டுறக்கூடாது அப்படின்ற எண்ணம் தானாகவே உங்களை அதை நோக்கி போக வைக்கும். அதனால் இப்போதைக்கு ப்ரிலிம்ஸ் பற்றி மட்டும் கவலைப்படுங்க, பார்டரில் இருக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, போன வருஷம் வந்து எங்கள் கிளாஸில் நடந்த விஷயம் என்னென்னா, எல்லாருமே வந்து 140, 135 to 140 அந்த ரேஞ்சிலே நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே வந்து கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்ற ஒரு ஆசிலேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் கிளாஸ்க்கே வரல, மெயின்ஸ் கிளாஸ்க்கே வரல. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் ரிசல்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லிஸ்ட்டில் நம்பர் வந்துருந்துச்சு. அப்போது அதுக்கப்புறம் அவங்க வந்து ஐயோ இவ்வளோ பேர் எழுதுறாங்களே, இவ்வளோ நீங்கள் நல்லா எழுதுறீங்களே, என் பக்கத்தில் உட்காந்தவங்களாம் ரொம்ப பயந்தாங்க, என்ன நீங்கள் அதுக்குள்ளே இவ்வளோ கொஷின் படிச்சுட்டேன்றீங்க, இத்தனை டெஸ்ட் எழுதிட்டேன்றீங்க, நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னு. அந்த பயம் வந்து உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு வீட்டுக்கு வந்த உடனே கண்டிப்பாக நம்ம மெயின்ஸ் எழுதுகிறோம் அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் ப்ரிலிம்ஸில் நல்ல மார்க் எடுத்தால் மட்டும்தான் மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு படிக்கணும் அப்படின்ற எண்ணம் மனசில் வரும். ஓகேவா? அப்படி இல்லைனா நீங்கள் ரிசல்ட் வர வரைக்கும் காத்துட்ருப்பீங்க. மறுபடியும் வந்து வருமா வராதா, வருமா வராதா, படிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்காந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு 2 மாதமோ 3 மாதத்துலேயோ வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக முன்னாடி படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, கஷ்டமாயிடும். அதனால் இப்போதைக்கு உங்களோட எய்ம் என்னென்னா, ப்ரிலிம்ஸில் ஒரு நல்ல மார்க்கு கட் ஆஃப் வந்து 150 அப்படின்னா நீங்கள் ஒரு 160 அப்படின்ற ரேஞ்சில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட மைண்டே உங்களை படிக்க வத்துரும். அதனால் தைரியமாக வந்து இப்போ ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் எய்ம் பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் பற்றி கேட்டிருந்தீங்க, கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு படிங்க. மெயின்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா சோர்ஸ் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து பழைய காலத்தில் ஒன்றும் கிடையாது, ஓகேவா? நான் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எங்கள் கிளாஸில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்தாங்க. ஏன்னா நான் எங்களோட கிளாஸில் எல்லாருமே இப்போ தான், எங்கள் சாருக்கும் இப்போ தான் கோச்சிங் பண்ணார் ஃபஸ்ட் டைம் group 2க்கு. அதனால் அவரே வந்து பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய இன்ஸ்டியூட்லலாம் எப்படி செயல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஐடியாலாம் கேட்டு வந்து தான் எங்களுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. அதனால என்னென்னா அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து பர்சனலாக வந்து டெலகிராமில் நிறையா வந்து வீடியோ வந்துச்சு. வீடியோவில் அது பிடிஎஃப் வந்துச்சு. என்னென்ன கொஷின் ப்ரீவியஸ் இயரில் குரூப் 1ல் என்னெல்லாம் கொஷின் கேட்டாங்க, அதுக்கப்புறம் குரூப் 2ல் என்னெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்ற கொஷின் லிஸ்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஏபிஜே கோச்சிங் சென்டரில் வாரம் வாரம் டெஸ்ட் வச்சாங்க. அந்த உண்மையாக சொல்லணும்னா அந்த டெஸ்ட்டை நான் கண்டிப்பாக கரெக்டாக எல்லா டெஸ்ட்டும் எழுதியிருந்தேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பேன்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எங்கள் டெஸ்ட்டு மட்டும் நான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அது இல்லாமல் அதையும் ஒழுங்காக பண்ணுவேன், பாதி தான் பண்ணுவேன். இந்த டெஸ்ட்டில் வந்து கேட்ட கொஷின், ஏபிஜேயில் கேட்ட கொஷின் நிறையா வந்து அதில் மெயின்ஸில் வந்துருந்துச்சு. கண்டிப்பாக அது ரிலேட்டடாகவே வந்துருந்துச்சு. அதனால் நம்மளுக்கு படிக்கணும்னு எண்ணம் இருந்தால் அதுக்கான மெட்டீரியலோ அல்லது அதுக்கான கைடன்ஸோ எங்கே இருந்தாச்சும் நம்மளுக்கு வந்துடும். அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸை பற்றி மட்டும் கவலைப்படுங்க. கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொஷின் வந்து, அதாவது ப்ரிலிம்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம what is what மட்டும் படித்தா போதும். ஆனால் மெயின்ஸில் வந்து என்ன முக்கியமாக என்ன கேட்பாங்க அப்படின்னா ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக கொஷின் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் இஸ்ரோ சம்மந்தமாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் டிஆர்டிஓ சம்மந்தமாக கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஏதாச்சும் புதுசாக வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க அப்படின்னா அதை பற்றி கேட்பாங்க. அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் சம்மந்தமாக நிறைய கொஷின் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி ஒரு செலக்டிவ் டாப்பிக்லேருந்து தான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொஷின் கேட்பாங்க. அதனால் தைரியமாக படிங்க. படிக்கிற டைமில் நான் group 2 mains வரும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக கரண்ட் அஃபேர்ஸில் என்னென்ன கொஷின்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு நோட்ஸ் மேக் பண்ணியே வந்து வீடியோ போடுறதுனால இப்போதைக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. இருக்கிறத படிங்க ஃபஸ்ட்டு, ஓகேவா? இருக்கிறத நல்லா படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம டெய்லி நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு வர்றதுனால நம்மளால் எழுத முடியும். நம்ம டெஸ்ட் எழுதும்போதே இப்போ நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு முடிச்சுட்டு மெயின்ஸுக்கு டெஸ்ட் எழுதுனீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து எழுத ஆரம்பிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட் அது எந்த இன்ஸ்டியூட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் பாதி கொஷின் தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா மீதி பாதி கொஷின் படிக்கல, ஆனால் அதை விட்டுட்டு வராதிங்க. அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ப்ரிலிம்ஸில் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க இல்லையா, அதை வச்சு உங்கள் மைண்டில் ஏதாச்சும் தோணும் இல்லையா, அதை வந்து எழுதி வச்சுட்டு வாங்க. அதாவது கொஷினுக்கே சம்மந்தமே இல்லாமல் எழுதுறதில்ல, நம்ம ஏற்கனவே படித்ததை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அது சம்மந்தமாக எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா அங்கே போய் எக்ஸாம் ஹாலில் ஒன்றுமே தெரியாத கொஷினை கூட நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றத வந்து கற்றுக்கலாம் இப்போலேருந்தே, ஓகேவா? அதெல்லாம் நம்ம மெயின்ஸ் படிக்கும்பொழுது பார்த்துக்கலாம். இப்போதைக்கு உங்களோட எய்ம் என்ன அப்படின்னா கட் ஆஃபை விட ஒரு 10 மார்க், அதாவது 10 கொஷின் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படின்றத எய்ம் பண்ணி படிங்க. அப்படி நீங்கள் படித்து கட் ஆஃபோட நல்ல மார்க் இருந்துச்சுன்னா ப்ரிலிம்ஸ் முடிச்ச அடுத்த நாள்லேருந்து நீங்கள் மெயின்ஸ் படிக்க ஆரம்பிக்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் ப்ரிலிம்ஸை வந்து ஸ்கோர் பண்ணணும். அது மட்டும் தான் உங்களோட இப்போதைக்கு எய்மாக இருக்கணும், ஓகேவா?
நான் சொன்ன மாதிரியே தமிழ், மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம்மு, அதை விட்டால் ஜாகிரஃபி, எக்கனாமி. இதில் உங்களுக்கு இதில் தமிழும் மேக்ஸும் நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. பாலிட்டியும் ஹிஸ்ட்ரியும் படிச்சிருங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்கிற ஒரு 4 சப்ஜெக்டில் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டை நான் வந்து நல்லா படிச்சுட்டு மீதி ரெண்டையும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து உங்களோட ஸ்கோர் வந்து 150 அபவ் வந்து வந்துடும். அடுத்த விஷயம், இந்த ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 2200 சாரி 2300 போஸ்டிங் இருக்கு இல்லையா? 2300 போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து ஒரு 140 கட் ஆஃப் இருக்குது அப்படின்னா, இப்போ 147 அப்படின்னு தான் அந்த 147லேயே வந்து எவ்வளோ பேர் இருக்காங்களோ எல்லாரையும் தான் எடுப்பாங்க. அதனால் கரெக்டாக வந்து நான் ஒரு 2500 பேருக்கு வந்து ஒரு 25,000 பேர் எடுக்கிறேன் அப்படின்னா வெறும் 25,000 பேரை மட்டும் எடுக்க மாட்டாங்க. சரியா? அதில் வந்து நம்பர்ஸ் வந்து கூடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட கேட்டகரி வைஸ் நீங்கள் எம்பிசியோ பிசியோ அல்லது விமனோ அதுக்கப்புறம் அந்த டிசபிலிட்டியோ எது சம்மந்தமாக இருந்தாலும் அதில் வந்து உங்களோட கட் ஆஃப் வந்து குறையும். சரியா? அதெல்லாம் வந்து பார்க்கணும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் நல்லா படிங்க. இப்போதைக்கு மெயின்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. மெயின்ஸ்க்கு நிறைய நோட்ஸ் வந்து கிடைக்கிது. ஓகேவா? நம்ம வந்து எந்த அளவுக்கு டைமை வந்து ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணுறோமோ அதில் தான் வந்து நம்மளோட வெற்றி இருக்கே கொஞ்சம். நம்மளுக்கு நோட்ஸ் கிடைக்கிறதுல எதுவுமே இல்லை. வீடு ஃபுல்லாக புக் இருந்தும் வந்து 10 வருஷமாக எக்ஸாம் அதாவது எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகாதவங்களும் இருக்காங்க. வெறும் மொபைலை வச்சுக்கிட்டே படித்து வேலைக்கு போனவங்களும் இருக்காங்க. அதனால் நம்ம அதுக்கான என்ன எஃபெக்ட் போடுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கே கொஞ்சம். நம்மளுக்கு என்னென்ன கைவசம் இருக்குது அப்படின்றத பொறுத்து எந்த வெற்றியும் தீர்மானிக்கப்படுறது கிடையாது. ஓகேவா? அதனால் ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுங்கள். மெயின்ஸுக்கு வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஓகேவா? நிறைய நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் ஒருத்தவங்களோட ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஒரு டெஸ்ட்டையும் உட்காந்து அதுக்கான டைமை நீங்கள் கொடுத்து எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெயின்ஸ் கிளியர் பண்ணிடலாம். மெயின்ஸ் ரொம்ப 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 ஈஸியானது தான். ஓகேவா? அதுவும் group 2ல் வந்து நம்மளுக்கு இன்டர்வியூ தூக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை ஒன் வேர்டு தான் வைக்கிறாங்க. 4 ஆப்ஷன் கொடுக்க போகிறாங்க. கண்டிப்பாக உங்களால் எழுத முடியும். prelims வந்து கிளியர் பண்ணுறது ஃபஸ்ட்டு வேலை. அதை மட்டும் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரியா? Thank you.